மது ஒழிப்புக்கு ஆதரவான சக்திகள் யாராக இருந்தாலும் வந்து கலந்துக்கலாம், edappadi கூட வந்து ப கலந்துக்கலாம். பாசிங் கமெண்ட்டாக சொல்கிறாரு, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. மது ஒழிக்கணும்னா மாநில அரசுக்கு வருவாய் குறையுது, மாநில அரசு ஏற்கனவே நிதி நெருக்கடியில் இருக்குது. அப்போ ஒன்றிய அரசு பணம் கொடுத்து thirumavalavan இது தெளிவாக சொல்லியிருக்காரு, மது ஒழிப்பு மாநாடு என்பது வேறு, தேர்தல் அரசியல் என்பது வேறு. கோரிக்கை வலியுறுத்துவது மாநில அரசை மட்டுமல்ல, ஒன்றிய அரசையும் சேர்த்து ஒன்றிய அரசும் சேர்த்து தான் கோரிக்கை வைக்கிறாங்க. இது ஒரு கோரிக்கை மாநாடு தான். இவங்களுக்கு ஆசை எப்படியா thirumavalavan அங்கே வந்துட மாட்டாரான்ட்டு. ஒரே கையெழுத்து ஒரே நாளில் மூடுவோம்னார் கலைஞர். அதுக்கு வந்து முதல் கையெழுத்து மதுக்கடை மூடுறது தான், மொத்தமும் மூடிடுவோம்னாரு. அதுக்காக தோக்கடிச்சிட்டாங்க. சீமான் என்னைக்காவது திமுக பாராட்டியிருக்கா? ஏதாவது ஒன்று பாராட்டு, ஆயிரம் ரூபா கொடுத்தா ஒன்று கேட்டனாங்கிறாரு. காலை உணவு போட்டால் காலை உணவு கேட்டாங்களா ஒன்றுன்றாரு. இந்த மாதிரி ஆள் எப்படி பேசுவார்? நாங்கள் ஒன்று கேட்டோமா, நீ அரசியல் கட்சி வந்து நான் நடத்தி கட்சி ஆரம்பி நாட்டுக்கு நல்லது செய்யணும் கூட்டாங்களா கேட்டாங்களா மக்கள்? சீமானை கேட்டாங்களா? எது கட்சி ஆரம்பிச்சாரு?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா Kumar அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
thirumavalavan அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். மது ஒழிப்பு மாநாடு, போதை ஒழிப்பு மாநாடு நடத்த போறோம். மது ஒழிப்புங்கிறத விட போதை ஒழிப்பு அப்படின்றதான் அவர் சொல்றார். இதுக்கு நிறைய அறிவுஜீவிகள் எல்லாருமே வரலாம். குறிப்பாக வந்து edappadi வந்தா கூட எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்ற அளவுக்கு ஒரு சொன்னது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா இருக்குது. கூட்டணி மாறப்போகிறாரா thirumavalavan அப்படின்ற மாதிரி அது போகுது. இப்போ ஜெயக்குமார் சொல்லும் போதெல்லாம் உள்ள முரண்பாடுகள் போயிட்டு இருக்குது நிறையா, அதனால வந்துருவாருன்னா சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
தேர்தலுக்கு முன்பே கூட அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க, thirumavalavan வந்துடுவார், வெளியில் எல்லாரும் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்துடும், திமுக கூட்டணி உடைய போகுது அப்படின்ட்டு. என்ன நடந்துச்சு?
சரி, அப்போ உள்ள சூழல் வேற, ஆனா இப்போ மாநில அரசியல்ங்கிறது அதோடைய ஸ்ட்ராட்டஜி வேற.
அவர் என்ன சொன்னார் பேசும்போது, இதுக்கு மது ஒழிப்புக்கு ஆதரவான சக்திகள் யாராக இருந்தாலும் வந்து கலந்துக்கலாம், edappadi கூட வந்து ப கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாசிங் கமெண்ட்டாக சொல்கிறாரு, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. திமுக கூட கலந்துக்கலாம், திமுக மதுக்கு எதிரானது தானே.
ஆனா திமுக அரசுக்கு எதிராக தானே போராட்டம் நடத்துறாங்க.
திமுக அரசுக்கு எதிராக இல்லை, ஒரு கோரிக்கை வைத்து போராடுறாங்க. ஒன்றிய அரசும் சேர்த்துக்கிறாங்க. ஒன்றிய அரசும் தேசிய அளவில் மதுவிலக்கு கொண்டு வரணும், மதுவிலக்கு அமல்படுத்தக்கூடிய மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையெல்லாம் வைக்க போறோம்னு சொல்லியிருக்காரு.
நாற்பதாயிரம் கோடி ரூபாயை இழப்பீடா கொடுத்துருமா ஒன்றிய அரசு? இப்போ ஐநூத்தி எழுபத்தாறு கோடிக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க அவங்க வந்து இங்க இங்க மழை வெள்ள பாதிப்புக்கே கொடுக்கல. மது ஒழிக்கணும், மது ஒழிக்கணும்னா மாநில அரசுக்கு வருவாய் குறையுது, மாநில அரசு ஏற்கனவே நிதி நெருக்கடியில் இருக்குது. அப்போ ஒன்றிய அரசு பணம் கொடுத்து மது ஒழிக்கிறதுக்கு அவங்களும் மது ஒழிக்கு தானே பேசிகிட்டு இருக்காங்க. பாஜகவும் பேசுறது இல்லை மது ஒழிக்கணும்னு தமிழ்நாட்டில்.
சொல்லுது. தமிழ்நாட்டுல மது ஒழிக்கணும், யூபியில மதுவை திறக்கணும்னு தானே இருக்கிறாங்க.
அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு மாநிலத்துக்கு ஒரு பேச்சு தானே, ஒரு கொள்கை, மாநிலத்துக்கு ஒரு கொள்கை, மாநிலத்துக்கு ஒரு பேச்சு தான்.
இந்தியாவிலே அதிக மது மது விற்பனை ஆகக்கூடியது.
மோடி அப்படித்தான் பேசுவார். இங்கே வந்தால் தமிழரனா பிறக்கவில்லையேன்னு நான் வருத்தப்படுகிறேன் பாரு. அங்கே ஊபிக்கு போனோம்னா தமிழர்கள்லாம் ஒரு மாதிரி வெறுப்பு உணர்வு மிக்கவர்கள்ன்ற மாதிரி பேசுவார். ஒரிசாவுக்கு போனால் தமிழர்கள்லாம் திருடர்கள்னு சொல்கிற மாதிரி பேசுவார். அப்படித்தானே ஒரு இடத்துக்கு ஒரு தகுந்த மாதிரி பேசிக்கிட்டு அங்கங்கே வாக்கு வாங்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போகிறவங்க தானே அவங்க.
ஆனா என்ன சொல்றாங்க, திமுக கூட்டணியில உங்களுக்கு ஒரு அதிருப்தி வந்து விட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமா வெற்றி பெற மாட்டோம் என்று கூட்டணி கட்சிகள் கருத தொடங்கி விட்டார்கள், படிப்படியாக வெளியே வரப்போறாங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படிலாம் வந்து ஜெயக்குமார் பேசியிருக்கிறார்.
thirumavalavan இது தெளிவாக சொல்லியிருக்காரு. மது ஒழிப்பு மாநாடு என்பது வேறு, தேர்தல் அரசியல் என்பது வேறு, அதனால் அந்த ஸ்ட்ராட்டஜி மாறிட்டோன்றது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல.
சரி, அப்ப திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்காக அந்த போராட்டமா?
திமுக அரசு நெருக்கடி கொடுக்கலைங்க, அவங்க கோரிக்கை வலியுறுத்துறாங்க. அவங்க தான் அவருடைய கோரிக்கை. இதை இப்போ வேங்கைவயல் பிரச்சனை கூட தான் போராட்டம் நடத்தினாங்க. உடனே திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தமா? அவங்களோட கோரிக்கையை வலியுறுத்துவதற்கு ஒரு மாநாடு நடத்துறாரு. அது மகளிர் மாநாடு நடத்துறாரு. கோரிக்கை வலியுறுத்துவதற்காக மாநாடு நடத்துறாங்க. கோரிக்கை வலியுறுத்துவது மாநில அரசை மட்டுமல்ல, ஒன்றிய அரசையும் சேர்த்து ஒன்றிய அரசையும் சேர்த்து தான் கோரிக்கை வைக்கிறாங்க. இது ஒரு கோரிக்கை மாநாடு தான். அப்படி இவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கறது பெரிய அளவில் போராட்டம் நடத்தலாமே.
சரி, போராட்டம் நடத்தலாம், மாநாடு நடத்துறாங்க. கூட்டணி கட்சி அவர் தலைவர் ஸ்டாலினை வந்து எப்போ வேணாலும் பார்க்கலாம், முதலமைச்சரை சந்திக்கலாம், நேரடியாக போய் சொன்னா முடிஞ்சு போகுது. இதுக்கு எதுக்கு மாநாடு, கூட்டம், பொதுக்கூட்டம், பிரச்சாரம்?
நேரடியாக போய் சொல்லி ஒரு உடனே நடக்காதுன்றது தெரியும் அவருக்கு. நடத்தக்கூடிய சூழல் இல்லைன்னு திருமாவளவனுக்கும் தெரியும். மதுவை ஒழிக்கிறதுங்கிறது இனிமேல் முடியாது, ஒரு தலைமுறையே குடிச்சு பழகி போச்சு. அதில் உண்மையாக சொல்ல போன சொன்னால் எழுபத்தொன்னுல திறந்தார், எழுபத்தி நாலு கலைஞர் மூடிட்டார். அதுக்கு பிறகு MGR வந்து தான் மதுக்கடை, சாராயக்கடை, கள்ளுக்கடை எல்லாத்து கடையும் திறந்து விட்டார்.
இல்ல, அதுக்கு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, அவர் வந்து சினிமாவில கூட வந்து மதுவுக்கோ புகைக்கோ வந்து நடிக்கிற மாதிரி கூட நடிக்க மாட்டாரு, ஒரு பாவனையா கூட செய்ய மாட்டாரு, அவர் அந்த அளவு வெறுக்கக்கூடியவர். என்ன ஆகி போச்சுன்னா, இந்த கள்ள சாராயத்தினால நிறைய மரணங்கள் வர ஆரம்பிச்ச உடனே அதன் காரணமா வர வழி இல்லாம அவர் திறந்தாரு, ஆனா அதை போய் எப்படி குற்றமா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு.
மூன்று ஆண்டுகள் வந்து மூடப்பட்டிருந்த கடையை, கடை மூடப்பட்டிருந்தப்பவே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியல அப்படிங்கும்போது உண்மைதான். கடுமையான சட்டம் கொண்டு வந்த MGR குடித்தால் இரண்டாண்டு சிறைன்னு கொண்டாந்தார். வழக்கு எண்ணிக்கை தான் அதிகரிச்சுட்டு போச்சே ஒழிய கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியல. அதன் பிறகுதான் கடையெல்லாம் திறந்து விட்டார். இப்போ கூட வந்து இந்த ஃபாரின் மேட் லிக்கர் இருக்கு இல்லையா, இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர், அதுதான் அங்கே மதுக்கடை தான் இருக்குது, டாஸ்மாக் கடை. அவர் வந்து சாராய கடை திறந்தார், கடாமார்க் சாராயம்லாம் விற்கும். அதுவும் சாராய கடை வந்து சாராய கடையிலே குடிக்கலாம் சாராயம், கல்லு கடையை அங்கேயே குடிக்கலாம், கல்லு கடையும் திறந்தார். அதனால் வந்து அதை அப்போவே மூட மூட முடியாத வந்து மூடின கடையை திரும்ப திறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு தான் திறந்தார் MGR. அப்படி இருக்கும்போது அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக குடிச்சு பழகின பிறகு இன்னைக்கு வந்து கடையை மூடு மூட முடியும் அப்படின்னு சொன்னா அது எப்படி சாத்தியமா?
Thirumavalavan சொல்றாரு இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுகவுடைய வாக்குறுதி அதுதான், படிப்படியாக மதுக்கடைகளை மூடுவோம்.
ரெண்டாயிரத்தி ஆறுல வா படிப்படியாக இல்லை, ஒரே கையெழுத்து ஒரே நாளில் மூடுவோம்னார் கலைஞர்.
ம் ம்
அதுக்கு வந்து முதல் கையெழுத்து மதுக்கடை மூடுறது தான், மொத்தமும் மூடிடுவோம்னாரு. ஓட்டு பதிவுக்கு முன்னாடி மூணு நாள் வந்து கடையை மூட சொல்லி தேர்தல் ஆணையம் உத்தரவு போட்டுச்சு. மூணு நாள் குடிக்க முடியாமல் இருந்தவங்களாம் என்ன பண்ணா, மூணு நாளே எப்படின்னா வருஷம் முச்சூடும் எப்படா குடிக்காம இருக்கிறதுன்ட்டு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க.
அதுக்காகவே தோக்கடிச்சிட்டாங்க.
அதுக்காக தோக்கடிச்சிட்டாங்க. அந்த மக்கள் ஆதரவு கொடுத்து த வெற்றி பெற வச்சிருக்கணும்ல, ஏன் வைக்கல?
ஸோ அதனால மக்கள் ஆதரவு இல்லை.
ஆமா, குடிமக்கள் ஆதரவு இல்லை, குடிக்கிறவர்களுடைய ஆதரவு இல்லை கடையை மூடுறதுக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மதுக்கடை மூடுவோம் என்று சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தார்கள் அப்படின்னு சொல்லி தமிழிசை சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மதுக்கடையை பத்தி ஒரு வார்த்தை கூட தேர்தல் அறிக்கையில சொல்லலை, மூடுவோம்னு சொல்லலை, மூட மாட்டோம்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை. ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னார் கலைஞர், அந்த உடனே முதல் கையெழுத்து உடனே மூடிடுவோம் அப்படின்ட்டு. மக்கள் வாக்களிச்சு ஆட்சிக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கலையே.
ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, ஐநூறு கடைகளை மூடி இருக்கிறாங்க, அதுவும் வந்து வியாபாரம் குறைவா இருக்கிற கடைகளை தான் மூடி இருக்கிறாங்களே தவிர படிப்படியா மூடுறேன்னு சொன்னதை வந்து இவங்க செய்யல, அதனாலதான் அதிருப்தி அதிகமாயிருக்கு.
இவங்க படிப்படியா மூடுறேன்னே சொல்லலைங்க, ஒண்ணுமே சொல்லலை. அந்த அம்மா தான் ரெண்டாயிரத்தி பதினாறு படிப்படியா மூடுவோம்னு சொன்னது.
ஆனா ஐநூறு கடைகளை மூடி இருக்கிறாங்களே,
இது வந்து ஹைவேஸ்ல இருக்கிற கடைகள் மூடணும்னு சொல்லி. இன்னும் சொல்ல போனா Jayalalitha ஆட்சியில நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய கடைகள் மூடணும்னு சொல்லி ஹைகோர்ட் உத்தரவு. என்ன பண்ணாங்க தெரியுங்களா?
புறவாசல்ல திறந்தாங்க.
இந்த பக்கம் இந்த கதையை க வாசலை அந்த பக்கம் மாத்தி விட்டாங்க ஒண்ணு. ரெண்டாவது, சென்னை நகருக்குள்ள இருக்க நெடுஞ்சாலைத்துறை இருக்கு, தாம்பரம் வரைக்கும் இருக்கு இல்லையா, இதுல இருந்து நெடுஞ்சாலை தான் வரும், இதுல கத்திப்பாரா அந்த பக்கத்துல இருந்து அதெல்லாம் வந்து கார்பரேஷன் ரோடுன்னு மா ஆக்குனாங்க. அந்த கடைகளை திறந்து இருக்கிறது நெடுஞ்சாலை கிடையாது, இதெல்லாம் கார்பரேஷன் ரோடு, ஆனால் இதை மூட வேண்டியது இல்லை அப்படி கார்பரேஷன் ரோடுன்னு மாற்றினாங்க, மாநகராட்சி சாலைகள்னு மாற்றினாங்க. இவங்க வந்து சொல்கிறாங்களே, இவங்க ஏன் மூடலை அவங்க ஏன் மூடலன்னு கேட்கறதுக்கு ஜெயக்குமார் கேட்கலாமா இதை?
இதுல வந்து கட்சி சார்பற்றவர்கள் எல்லாரும் கலந்து கொள்ளலாம் அப்படிலாம் சொல்றாங்க, ஜனநாயக சக்திகள் கலந்து கொள்ளலாம். காந்தி பிறந்த நாள்ல ஓகே.
திமுகவே கலந்துக்கலாங்க. திமுக கட்சி என்பது வேறு, ஆட்சி என்பது வேறு. திமுகவே வந்து ஆட்சிக்கு ஒரு கோரிக்கை வைக்கலாம், திமுக தனியாக கூட ஒரு மாநாடு நடத்தி மதுக்கடையை மூடணும்னு ஆட்சிக்கு கோரிக்கை வைக்கலாம். ஆட்சியில் இருக்க முடிஞ்சா செய்யலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது மாதிரி நடந்திருக்கு ஏற்கனவே. மதுக்கடையில் வேற சில கோரிக்கைகள் வந்து வேற சில கட்சிகள் மா மாநிலங்களை பார்த்தீங்கன்னா மா மாநில அரசை கேட்டுக்கொள்கிறோம்னு ஆளுங்கட்சியே தீர்மானம் நிறைவேற்றின வரலாறுலாம் உண்டு. அதனால திமுக கூட நாளைக்கு இந்த மாநாட்டில் கலந்துக்கலாம், தப்பு கிடையாது.
பூரண மது விலக்கு சாத்தியமில்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவர் Thiruma அவர்கள் என்ன சொல்றாரு, பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் எல்லாமே உள்ள போனீங்கன்னா குற்றவாளிகள் வந்து மது அருந்தியவர்களாகவோ அல்லது போதைப் பொருளுக்கு பழகினவர்களாகவோ இருக்கிறாங்க. அடுத்தது நாம் உருவாக்கிய மனித வளம், அந்த மனித வளத்தை வந்து அந்த போதை என்பது அழித்து கொண்டிருக்கிறது. எனவே அதை காப்பாத்துறது மிக முக்கியமான அவசியம்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? இது நியாயமான கோரிக்கை தான்.
எல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலை. மது இல்லாத தமிழகம் இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது போச்சுன்னா கள்ளச்சாராயம் வந்து கள்ளச்சாராயத்துக்கு மாற்று நல்ல சாராயம் கிடையாதுன்னு சொல்றாரு, உண்மைதான். ஆனால் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியலையே. இருக்கும்போதே கள்ளச்சாராயம் குடிச்சு எழுபது பேர் செத்து போகிறான்.
விலை மலிவா இருக்குது அப்படின்றது தானே காரணம்.
ஆமாம், அப்புறம் இல்லாதுன்னா என்ன பண்ணுவான்? இன்னும் அதிகமான அதிகமான உயிர்கள் பலியாகும்.
திமுக அரசு கடைகளை அதிகரிக்கவில்லை, ஏற்கனவே இருந்த கடைகள்ல ஒரு ஐநூறு கடையை மூடி இருக்கிறாங்க அப்படின்னு கூட பெருமையா சொல்லிக்கலாம். ஆனால் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி வருமானம் அப்படிங்கிறது வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி வருமானமா மாறி இருக்குது. இப்ப இது அதிகரிச்சிருக்குது, டார்கெட் வச்சிருக்கிறாங்க.
விலை ஏறி இருக்கு, மக்கள் தொகை கூட கூட குடிக்கிறவன் அதிகமாகறான். ஸ்கூலில் படிக்கிறவன் வரைக்கும் குடிக்காமல் இருப்பான், ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போனால் குடிக்கிறான். கல்லூரியில் சேர்றவன் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, படிச்சுட்டு வேலைக்கு போகிறவன் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, ஐடி கம்பெனியில் வேலைக்கு போகிறவன் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. எல்லாம் குடிக்க ஆரம்பிக்கும் போது விற்பனை தொகை அதிகரித்தான் செய்யும், வருமானம் பெருக்கத்தான் செய்யும்.
வருமானம் பெருகும்போது
அதுக்கு என்ன இவங்களை ஏதாவது விளம்பரம் பண்ணி குடியுங்கள் அப்படி சொல்லி பண்ணியா கூப்பிட்டு குடிக்க வைக்கிறாங்க? அது இல்லை இல்லை, விளம்பரமே செய்யக்கூடாதுங்கிற சட்டம் தெரியுங்களா?
ஏதோ ஒரு வகையில
மது விளம்பரமே செய்யக்கூடாது.
இப்ப நீங்க ஒவ்வொரு கலெக்டருக்கும் டார்கெட் வைக்கிறாங்க, தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, இந்த மாதிரி முக்கியமான முக்கியமான ஃபங்க்ஷனுக்கெல்லாம் டார்கெட் வச்சு அச்சீவ் பண்றதெல்லாம் பாராட்டுறாங்க. அதெல்லாம் தவிர்க்கணும்னுலாம் வாதங்கள் வருது இல்லையா?
உங்களுக்கு இவ்வளோ ரூபா விற்றுருக்கு, நாலு நாள் இவ்வளோ விற்றுருக்குன்னு கணக்கு சொல்கிறாங்களே ஒழிய டார்கெட் வச்சு கலெக்டர் எப்படிங்க வைக்க முடியும்? நீங்கள் எல்லாரும் வந்து குடிங்க, ஒன்று வாங்கலாம் ஒன்று இலவசம், இல்லைன்னா சால்னா இலவசம், சைட் டிஷ் இலவசம் நான் சொல்கிறாங்க விற்பனை அதிகரிக்கிறதுக்கு.
மதுவை ஒழிக்கவே முடியாது அப்படின்றது கருத்து வந்து சரியா? இப்போ குஜராத்ல நடைமுறையில தான் இருக்குது மதுவிலக்கு, ஏன் இங்க நடைமுறைப்படுத்தினா என்ன?
குஜராத்தில் மது விலக்கு நடைமுறையில் இருக்குது. நீங்கள் போய் ஃபோன் பண்ணீங்கன்னா உங்கள் ரூம் தேடி க மது வரும் தெரியுங்களா? மதுவே இல்லையா குஜராத்தில்? காலங்காலமாக மது விலக்கு அமலில் இருக்கிற ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்குது. காந்தி பிறந்த ஊரில் மது கூடாதுன்ட்டு மது விலக்கு ஆரம்ப காலத்துலேருந்து இருக்க ஒழிய, ஆனால் மது விற்பனை ஆகாமல் இருக்கா? மது கிடைக்காம இருக்காங்க. நீங்கள் போய் ரூமில் தங்கிட்டு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், உங்கள் ரூம் தேடி வரும் மது. ஆனால் அங்கே மது விலக்கு அமலில் காலங்காலமாக இருக்கக்கூடிய குஜராத்திலே மது ஒழிக்க முடியல, இங்கே ஒழிச்சிட முடியுமா?
சரி, இப்போ
நான் மதுவுக்கு ஆதரவாளவன் கிடையாது.
இந்த
ஆனால் நடைமுறை யதார்த்தம் என்னன்னா, குடிச்சு பழகிட்டாங்க, இனிமேல் அதை ஒழிக்க முடியாது.
இப்போ இந்த மாநாடு நடத்துவதன் மூலமாக ஒரு திமுக அரசுக்கு எதிரான கருத்துக்கள் தான் பேசப்படும். இந்த இந்த பேசுபொருள் என்பது திமுக அரசுக்கு எதிராக மாறும், அது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்லாம் ஒரு கருத்துக்கள் சொல்லப்படுது இல்லையா?
ஒன்றும் சிக்கல் ஏற்பட்ட வேங்க வேலை இப்போ என்ன பண்ணாங்க, அரசுக்கு எதிராக தான் பேசுனாங்க. அவங்களோட கொள்கையை அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு கட்சி நடத்துகிறாங்க. ஒரு மொத்தமாக வந்து ஆளுங்கட்சி சொல்கிறதெல்லாம் சரி சரின்னு கேட்டுக்கிட்டே இருந்தால் அவங்க கட்சி வளர வேண்டாமா இல்லையா? ஏற்று போராட்டம் நடத்தத்தான் செய்வாங்க. வந்து தேர்தல் அரசியல் வேறு, கொள்கைக்காக சில போராட்டங்கள் மாநாடு நடத்துவது வேறுன்னு தெளிவாக சொல்லிட்டார். இவங்களுக்கு ஆசை எப்படியா thirumavalavan அங்கே வந்துட மாட்டாரான்ட்டு.
ஆனா ஒரு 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 இது தெரியுது இல்லை, இப்ப சமீப காலமாக இப்போ வந்து உள் ஒதுக்கீடு எதிர் எதிராக வந்து இப்போ அவங்க வழக்கு நடத்துறாங்க, அதுக்கு எதிராக பேசுனாங்க, பெரிய சர்ச்சையாச்சுது.
இந்த பேட்டி கூட தெளிவாக சொல்லியிருக்கேன், அருந்ததியருக்கு எதிராக நாங்கள் சொல்லவே இல்லை, தமிழ்நாட்டை பற்றி நாங்கள் பேசவே இல்லை, அந்த மனுவில் தமிழ்நாட்டில் உள்ஒதுக்கீடு பற்றி நாங்கள் பேசவே இல்லை, அந்த பஞ்சாப்ல நடந்த அது பற்றி தான் நாங்கள் அந்த தீர்ப்புக்கு எதிராக தான், ஒரு தீர்ப்பின் ஒரு பகுதிக்கு எதிராக தான் நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்ச மொழிய உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்லி தான் தெளிவாக சொல்லியிருக்கார்.
மதுவுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னா மதுவுக்கு எதிரானவர் எல்லாரையுமே அழைக்கலாம். இப்போ பாமக எல்லாம் தீவிரமா மதுவுக்கு எதிராக ஒரு ரொம்ப காலம் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு கட்சி. வைகோ அதுக்காக போராட்டம் நடத்தியிருக்கிறார். அவங்க அங்கே முத முதல்ல சாராய கடை அடிச்சு உடைக்கப்பட்டது அங்கே கோயில் அவங்க அவங்க ஏரியாவில் தான் அடிச்சு உடைக்கப்பட்டுச்சு. அவங்க அவங்க கிராமத்தில் சொந்த தொகுதியில் கலிங்கப்பட்டியில் தான் அடிச்சு உடைச்சாங்க.
கலிங்கப்பட்டியில்
அப்போ அவரை வந்து கூப்பிடலாம். அதெல்லாம் மென்ஷன் பண்ணாமல் மதவாத சக்திகள் கூடாது, சாதிவாதி சக்திகள் கூடாது அப்படின்னு சொல்றது வந்து இப்போ அவங்களெல்லாம் அவாய்ட் பண்ற மாதிரி இருக்குல்ல.
மது போதையை விட மோசமானது மத போதை, அதனால அவங்கள எங்க கூட சேர்க்க மாட்டோம் அப்படின்றாரு. ஜாதி வெறி போதையும் அதே மாதிரி தான், அதனால அவங்க எங்க கூட சேர்க்க மாட்டோம்னு சொல்றாரு. அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காரு, உங்க மதவாத கட்சின்றது எது? மது போதை உள்ள கட்சி. மத போதை உள்ள கட்சி எது? பாஜக. ஜாதி வெறி கட்சின்னு சொல்லி ஜாதி முத்திரை குத்திக்கிட்ட கட்சி எது? பாமக. அந்த ரெண்டும் இருக்கக்கூடிய கூட்டணியில் பா விடுதலை சிறுத்தை என்றுமே இருக்காது அப்படின்னு டிக்ளேர் பண்ணிவிட்டாரு. அப்புறம் அவங்கள கூப்பிட்டு சேர்த்துக்க முடியுமா?
யார் வேணா கலந்துக்கலாம் அப்படின்னும் போது அவங்களும் இருக்கலாம் தானே.
யாரு வேணாலும் யார் வேணாலும் ஒருக்கெல்லாம் வந்துடலாமா? சாராயம் விற்கிறவனே வந்துருவானா? அவனையும் கூப்பிட்டு சேர்த்துக்கலாமா? மது போதையோட மோசமானது மத போதை, ஜாதி வெறி போதைன்னு சொல்லும்போது அவங்கள எப்படி சேர்த்துக்க முடியும்? ஒரு போதையை பத்தி பேசும்போது இன்னொரு மோசமான போதையை பத்தி பேச வேண்டிய கட்டாயம் வருது இல்ல? மது போதைங்கிறது மதமும் போதை தானே.
ஆனா அதிமுக ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, இது நாங்க வரவேற்கிறோம், போறதை பத்தி நாங்க முடிவெடுக்கிறோம் அப்படிலாம் அந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்களே.
அதாவது எப்படியாவது உடஞ்சிராதா, வீட்டில் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா எழுந்திருக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரியும். ஆனால் மனசு கடந்து தவிக்கும், எழுச்சி உட்காந்துட மாட்டாரா அப்படின்னு. அதுபோல ஜெயக்குமாருக்கு எப்படியாவது இந்த கூட்டணி உடஞ்சிராதா, thirumavalavan வெளியில வந்து நம்ம கூட சேர்ந்துட மாட்டாரா அப்படின்னு கடந்து த அலைபாயுது. அதுக்கு என்ன பண்றது?
இல்ல போவே மாட்டாருன்னு உறுதியா சொல்றீங்களா?
நிச்சயமா போக மாட்டார்.
என்ன காரணம்?
அவங்களுக்கு எங்கங்க இதுக்கு வெற்றி பெறக்கூடிய இடம் இருக்கு. அவங்களுக்கு மரியாதையை அரவணைச்சு கொண்டு போயிட்டு இருக்கார். கூட்டணி கட்சி தலைவர்களை அரவணைச்சு, கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு கொண்டு போயிட்டு இருக்கார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அப்புறம் எதுக்கு அங்கே போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஆனா அதிருப்திகள் நிறைய இருக்குது, தலித்துகள் மீதான ஒடுக்குமுறை வருது.
கூட்டணி விட்டு அதிருப்திகள் இருக்கும். அதிருப்தி யாருக்கிட்ட இல்லை? குடும்பத்துல அண்ணனும் தம்பிக்குமே அதிருப்தியா இருக்கு, உடனே பிரிஞ்சு போயிடுறாங்களா? அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். எல்லாரையும் எப்படிங்க திருப்திப்படுத்த முடியும் ஒரு அரசு? எல்லாரையும் எல்லா அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், அவங்க கொள்கையெல்லாம் இவங்க நிறைவேற்ற முடியுமா? நிறைவேற்ற முடியல, அவங்க அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். அதுக்காக உடனே கூட்டணி விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, மதவாத சக்தி தலை தூக்கிறதுக்கு வழி விட்டுருவாங்கன்னு அர்த்தமா?
தமிழிசை கேட்குறாங்க இல்லையா, இவ்வளவு காலம் கூட்டணியில இருந்துட்டு நாலு வருஷம் இருந்துட்டு திடீர்னு மது ஒழிப்பு அப்படின்னு பேச வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? இவ்வளவு காலம் உங்களுக்கு மது இல்லாம தான் இருந்ததா? அதனால பிரச்சனை எதுவும் தெரியலையா? திடீர்னு என்ன மது
சரி, இவ்வளவு நாளும் பேசல, அதனால இப்ப பேசுறது தப்பா?
இவ்வளவு நாளும் பேசாம ஏன் பேசுறாங்க?
இவ்வளவு நாள் பேசல ரைட்டுன்னு வச்சுக்கோங்க, அது வேணா தப்பா இருக்கலாம் பேசாது.
ம் இல்ல இப்பதான் இல்ல மக்கள் இப்பதான் மது குடிக்கிறது மாதிரியும்.
இப்ப பேசுறது தப்பு கிடையாது இல்ல. அப்படி பார்த்தா ADMK ஒரு நாற்பது வருஷமா இருக்கு மது. அப்ப இருந்தாலும் பேசாம ஏன் விடுதலை சிறுத்தை கட்சி ஆரம்பிச்ச பேசியிருக்கணும், இப்ப ஏன் திடீர்னு பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம்ல.
சரி, ஓகே. இப்போ
இவங்களே எத்தனை பிரச்சனைகளை திடீர்னு கையில எடுக்கிறாங்க. கச்சத்தீவு எதுக்கு இவங்க கையில எடுத்தாங்க திடீர்னு தேர்தலுக்கு முன்னாடி சொல்லுங்க?
இப்போ BJP ம்
ஆ, BJP எதுக்கு கையில எடுத்தாங்க? கச்சத்தீவு எவ்வளவு காலம் ஆச்சு, இப்போ ஏன் திடீர்னு கையில எடுத்தீங்க? இவ்வளவு நாள் எடுக்காம பத்து வருஷம் ஆட்சியில இருந்தப்ப அந்த கச்சத்தீவு மீட்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல, அதை பத்தி பேசவே இல்லை. திடீர்னு எலெக்ஷன் வருதுன்னு உடனே, தேர்தல் வருதுன்னா கச்சத்தீவை பேசுறாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தால் ஒரு காரணத்தை அவர் பேசலாம்.
ஏதோ ஒரு காரணம்னு சொல்றீங்க இல்லையா, அது என்ன?
மது ஒழிக்கணுன்ற திடீர்னு ஒரு பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்கலாம். மது வேண்டாம், இவ்வளோ பேர் பொறுத்து பொறுத்து பார்த்துக்கலாம், இவ்வளோ பாதிப்பு வருது, அதனால சரி மது ஒழிக்கணும்னு சொல்லி இப்போ நம்ம ஒரு கோரிக்கை வைப்போம் அப்படின்னு மாநாடு நடத்தலாம்.
சரி, ஓகே. இப்ப இதுல என்ன முரண்னு எனக்கு தோணுது அப்படின்னா, இப்ப கள்ளச்சாராயம் பெருகிய காரணத்தினால் அதை கட்டுப்படுத்த முடியல யதார்த்தத்துல அப்படின்றதுக்காக நாங்க சாராய கடைகளை திறந்தோம். இது MGR சொல்றது. Jayalalithaa வும் அதான் சொல்றாங்க, இந்த மாதிரி சாராய சாவுகள் அதிகரிச்சது, கட்டுப்படுத்தணும்னா நீங்க வேற வழி இல்லை, ஒயின் ஷாப்புகளை திறக்கணும் அப்படின்னு சொல்லி Jayalalitha ஒயின் ஷாப்பை திறக்கிறாங்க. இப்போ ஒயின் ஷாப்பை மூணுனா மறுபடியும் கள்ளச்சாராயம் அதிகரிக்க தானே செய்யும். இப்போ பாதிப்பே கள்ளச்சாராயம் தான். இப்போ விக்கிரவாண்டி பிரச்சனையா இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சி பிரச்சனையா இருந்தாலும் சரி, கள்ளச்சாராயம் தான் பிரச்சனை. கள்ளச்சாராய ஒழிப்பு மாநாடு நடத்தினா பரவாயில்ல, போதையே ஒழிப்பு மாநாடு அப்படின்னு வரும்போது அங்க ஒரு கேள்வி வருது இல்லை, இது முரணா இருக்குது, சாத்தியம் இல்லைன்னு வருது இல்லை.
அவரு நம்புறாரு கள்ளச்சாராயத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிறார் போட்டிருக்கு thirumavalavan. அதான் சொல்றாரு, கள்ளச்சாராயத்துக்கு மாற்று நல்ல சாராயம் கிடையாது, அதனால கள்ளச்சாராய காரணத்தை சொல்லி மது விற்கிறத ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி அவருடைய பாலிசியா இருக்கு. அது மூடி அதுக்கு பிறகு எவ்வளோ கள்ளச்சாராயம் பெருகி சாவுகள் பெருகுனா வேணா ஒத்துக்கலாம், நடைமுறை யதார்த்தம் இதுதான் புரிஞ்சுப்பாரோ என்னமோ.
சரி, இன்னொரு கேள்வி வருது இல்லையா, ஒரு அம்பேத்கரை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி, பெரியாரை ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி, பெரியார் வந்து சொல்றாரு, நான் வந்து இந்த மாதிரி மதுக்கடையை மூடணும் ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போராடினவன், அந்த உரிமையில சொல்றேன், மது ஒழிப்பு சாத்தியம் இல்லை அதை பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு துப்புரவு பணியாளர், ஒரு உடல் உழைப்பு தொழிலாளி மது குடிக்கக்கூடாதுன்னு சொல்ற உரிமை எவனுக்கும் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு பேசுறார்.
யதார்த்தத்தை புரிஞ்சவர், அதனால அப்படி பேசியிருக்காரு பெரியார்.
அவரை பின்பற்ற ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிக்கிறார், பெரியாரை பின்பற்றுவோம்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி. அவர் இதை புரிஞ்சுக்காம தான் பேசுறாரா?
இல்லை, பெரியாரை பின்பற்றுறதுன்னா எல்லாத்துலேயும் பெரியாரை பின்பற்றுவாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. சமூக நீதி, ஜாதி ஒழிப்பு இதிலெல்லாம் பெரியாரை பின்பற்றலாம். இந்த ஒரு விஷயத்துல மாறுபடலாம். இப்போ எத்தனையோ பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க. ஆனால் சாமி கும்பிட்றவங்க தெரியுங்களா, தீவிரமாக பெரியார் ஃபாலோவர்ஸு. நான் கூட பெரியார் விரும்புவேன் தான், பெரியார் எனக்கு பிடிக்கும், பெரியாரை போற்றுவேன், பாராட்டுவேன். ஆனாலும் பக்தி இலக்கியம் எழுதிட்டு தான் இருக்கேன். அதனால உடனே நான் பெரியாருக்கு எதிரானவன்னு சொல்லி அர்த்தமா? அது கிடையாது.
இவர் அம்பேத்கரை பின்பற்றக்கூடியவர் ஏன் காந்தி பிறந்த நாள்ல அந்த மாநாடு நடத்துறாருன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
காந்தி வந்து மதுவுக்கு எதிரானவர் தானே. காந்தி தேசத்தந்தை. காந்தி வந்து யாரோ ஒருத்தவங்களுக்கு சொந்தமானவரா? தேசத்தந்தை எல்லாருக்கும் சொந்தமானவர். அவருடைய பிறந்த நாளில் இந்த மாநாடு நடத்துகிறாங்க, இதுல என்ன தப்பு?
இல்ல, அம்பேத்கர் காந்தியை தொடர்ந்து விமர்சித்தவர்.
பாஜகவினருக்கு காந்தி பிடிக்காது என்பதால் காந்தி பிறந்த நாள்ல ஏன் நடத்தணும் அப்படின்னு தமிழிசை கேட்குறாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏன்னா இந்த தர்க்கம் நியாயமானது. அம்பேத்கர் தன்னுடைய இறுதி காலம் வரை காந்தியோடு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தார், முரண்பட்டுக்கிட்டே இருந்தார் அப்படின்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது
முரண்பட்டுக்கிட்டு இருந்தால் அது சில கருத்து மோதல்கள் இருக்கும். அதனால ஒன்றும் காந்தி வந்து மோசம் அப்படின்னு சொல்லி காந்தி பின்னால் யாரும் போகாதீங்க அப்படின்னு அம்பேத்கர் சொல்லி இல்லையே. காங்கிரஸ்ல தானே இருந்தார்.
இல்ல, காந்தி நினைத்திருந்தால் இந்த தீண்டாமையை என்றோ ஒழித்திருக்கலாம். அவர் ஒரு உத்தரவு கட்சியில் இருக்கணும்னா இது ஒரு தகுதின்னு சொல்லியிருந்தாலே போதும், நிறைய மாற்றம் வந்திருக்கும். அதை செய்யல அவருன்னு சொல்றாருல்ல.
அவரு அப்படி நம்பி இருக்கிறாரு. அது முடியாதுன்னு சொல்லி காந்தி நினைச்சிருக்கலாம். ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் போராட, சமூகத்துக்காகவும் போராட முடியாது, நாட்டு விடுதலைக்காகவும் போராட முடியுமா? ஏதோ ஒரு ஒன்று தான், ஒரு நோக்கம் வரைக்கும் தான், ஒரே நோக்கத்தை கொண்டு தானே போக முடியும் ஒரு போராட்டங்கிறது. அதுக்கு நடுவில் இந்த பக்கம் வந்து சமூக விடுதலைக்காக போராடணும். பெரியார் என்ன பண்ணாரு? நாட்டு விடுதலைக்காக போராடினாரு, சமூக விடுதலைக்காக தான் போராடினாரு. இவர் இதிலே கவனம் செலுத்திட்டு இருந்தார். வெள்ளைக்காரன் இருக்கட்டும் சொன்னது எதுன்னா, இந்த சமூக விடுதலை பெறாமல் அரசியல் விடுதலை பெற்று பயனில்லை, இங்க இருக்கிறவன் திரும்பவும் சமூக விடுதலை பெற விடமாட்டான் அப்படின்றதுக்காகத்தான் அவர் வந்து சுதந்திரம் வெள்ளைக்காரனே இருக்கட்டும் சொல்லி சொன்னார். ஆனால் காந்தி வந்து நாடு அரசியல் விடுதலை அதுக்காக போராடினார். ஒருத்தத்துக்கும் ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் போராட முடியும். ஒரே நேரத்தில் எல்லாத்துக்கும் போராடுன்னு எப்படி சொல்ல முடியும்?
பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயம், இப்ப விஜய் மாநாடு நடத்துவதற்கு ஏகப்பட்ட குடைச்சல்களை வந்து திமுக அரசு கொடுக்குது, இருபது கேள்வி இருபத்தொரு கேள்வியை கொடுத்து இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லுது அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. அதுக்கு அவர் வந்து முதல் முறையா வரும்போது அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையா தெரியும், எங்களுக்கெல்லாம் அது பழகிருச்சு, அது சாதாரணங்கிற மாதிரி சொல்றாரு.
ஆறு மாநாடு நடத்தினாலும் ஒரு பட்டியல் வச்சிருப்பான், பிரிண்டட் ஷீட்டை இருபத்தி ரெண்டு கேள்வி வச்சு அந்த கேள்விகள்லாம் பதில் சொல்லணும். அதெல்லாம் பதில் ஜென்ரல்.
ஜென்ரல் தானா இது?
அது நார்மலாக யார் மா திமுகவே மாநாடு நடத்தினாலும் அதில் தான் கொடுப்பாங்க.
அதெல்லாம் அவங்க ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும், அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அந்த கேள்விகளுக்கெல்லாம். அதுதான் நடைமுறை. இவங்க இது வரைக்கும் மாநாடு நடத்தினது விஜய் கட்சியில இப்பதான் மொதமாக நடத்த போறாங்க. இன்னும் அம்மா கேள்வி கேட்கறாங்களேன்ட்டு அவங்களுக்கு புரியல, அவ்வளவுதான்.
அவங்களுக்கு அப்படி சொல்ற அப்படி. ஆனா சீமான் மாநாடு நடத்தினவர் தானே, அவரும் இந்த மாதிரி விஜய் கட்சிக்கு
சீமான அரசியலுக்காக பேசுவார், திமுகவுக்கு எதிராக பேசுறதுதான் அவருக்கு நோக்கமே. அவருக்கு எதை செஞ்சாலும் திமுக எதிராக பேசுறது தான் அவரோட நோக்கம். அரசியலுக்காக பேசுவார் அவரு, அதான் காரணம்.
அதான் காரணமா?
சீமான் என்னைக்காவது திமுக பாராட்டியிருக்கா? ஏதாவது ஒன்று பாராட்டு, ஆயிரம் ரூபா கொடுத்தா ஒன்று கேட்டனாங்கிறாரு. காலை உணவு போட்டால் காலை உணவு கேட்டாங்களா ஒன்றுன்றாரு. இந்த மாதிரி ஆள் எப்படி பேசுவார்? நாங்கள் ஒன்று கேட்டோமா, நீ அரசியல் கட்சி வந்து நான் நடத்தி கட்சி ஆரம்பி நாட்டுக்கு நல்லது செய்யணும் கூட்டாங்களா கேட்டாங்களா? மக்கள் சீமானை கேட்டாங்களா? எது கட்சி ஆரம்பிச்சாரு? யார் கேட்டாங்க இவரை?
விஜய் அரசியல் வருகை அப்படின்றது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்ப சீமான்லாம் அவர்கிட்ட பேசினதா சொல்றாங்க. விஜய் கட்சியோடு Thiruma போயிடுவாரு அப்படிலாம் ஒரு ஒரு பேச்சு இருக்கு இல்லையா?
அதிமுக கூட கூட்டணி வைக்கும் போது தான் வருது. edappadi யும் விஜயும் கூட்டணி வைக்க போறாங்கன்னு கூட தான் பேச்சு வருது. விஜய் கட்சி தொடங்குற ஒருத்தர் புத்திசாலியான ஒரு ஒருத்தராக இருந்தா என்ன செய்வாங்க? யாருமே யாரா இருந்தாலும் ஒரு கட்சி தொடங்கினா நம்மளுடைய பலம் என்னன்னு தனித்து நின்று தான் பார்ப்பாங்க. இது வரைக்கும் எல்லாரும் அதானே பண்ணியிருக்காங்க. தனித்து நின்று நமக்கு எவ்வளோ எத்தனை சதவீத வாக்கு இருக்கு, நம்முடைய ப பலம் என்ன அப்படின்றதான் பார்ப்பாங்க. அடுத்த உடனே போய் கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னு இவங்க பலம் என்னன்னு தெரியாம போயிடுமே. அதனால விஜய் கூட்டணி வைக்க மாட்டார்னு தான் நான் நினைக்கிறேன்.
தமிழிசை சொன்னதே ஒண்ணு இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற முடியாது என்ற எண்ணம் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு உருவாக தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
அந்த எண்ணத்தை இவங்க உருவாக்க முயற்சி பண்றாங்க.
எப்படி உறுதியா சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி வெற்றி பெற்று? நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆயிட்டு வருதுன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உள்ள சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதோடைய வாக்கு சதவீதம் குறையுது. அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இன்னுமே குறைஞ்சிருக்குது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் குறையும். அப்போ அவங்க வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் குறைவுன்னு பேச பேசப்படுறது இல்லையா?
மக்களவை தேர்தல் என்பது வேறு. மக்களவை தேர்தலில் மோடி மீது இருந்த வெறுப்பு காரணமாக திமுக வாக்களிச்சாங்க. அங்க edappadi அங்க கூட்டணியில் இருந்தார், பாஜக கூட்டணியில் இருந்தார். மோடி வேணுமா வேணாமான்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல். தமிழ்நாட்டு மக்கள் மோடி வேண்டான்னு முடிவு எடுத்தாங்க. மோடி வேண்டாம்னு சொன்னா அதுக்கு மாற்று யாரு? திமுக தான். திமுக வாக்களிச்சாங்க. சட்டசபை தேர்தல்ன்றது வேறு. அந்த மோடி மீது இந்த வெறுப்பு காரணமாக ஓட்டு போடல. edappadi மீது அவ்வளவு பெரிய வெறுப்பு கிடையாது.
இருந்தாலும் அறுபத்தாறு சீட் அடிச்சுட்டு வந்துட்டார்ல.
அதான் வெறுப்பு கிடையாதுன்றன. இவங்க பிரிஞ்சாலும் Jayalalitha இறந்த பிறகும் அதிமுக ஓட் பேங்க் அப்படியே இருக்கு. அதை வந்து மாற்றம் இல்லை. கட்சி சிதஞ்சி சின்ன பின்னம் ஆயிடுன்ற மாதிரிலாம் எதிர்பார்த்ததெல்லாம் எதுவுமே நடக்கல. அரசியல் விமர்சகர்கள் பல பேரே சொன்னாங்க, அந்த மாதிரி எதுவும் நடக்கல. ஆட்சி போன பிறகும் அந்த அதிமுக தொண்டர்கள் அப்படியே தான் இருக்காங்க. அதனால தான் ஒரு அறுபது சீட்டுக்கு மேலே ஜெயிக்க முடிஞ்சுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுகவுக்கு ஏன் ஓட்டு சதவீதம் குறைஞ்சிதுன்னா, மோடி வேண்டாம் அப்படின்னு இப்போ என்ன, மோடி வேண்டுமா வேண்டாமா? அதான் ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு மக்களவை தேர்தல். மோடி வேண்டான்றவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி வேண்டாம் என்று நினைத்தவர்களுக்கு வாக்களிப்பதற்கு இருந்த ஒரே ஆப்ஷன் திமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு, ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக. ஆக மோடி எதிர்ப்பு ஓட்டு இரண்டாக பிரிந்த காரணத்தால் திமுகவுடைய வாக்கு சதவீதம் குறைந்தது. அது இப்ப சில பேர் சொல்றாங்கல்ல, அதிமுக பாஜக கூட்டணி வைத்து இத்தனை தொகுதி வெற்றி பெற்றிருக்கலாமே. அதிமுகவும் பாஜக கூட்டணி வைத்திருந்தால் திமுக இன்னும் அதிக வாக்கு சதவீதத்தை வெற்றி பெற்றிருக்கும், நாற்பது தொகுதியும்.
இப்போ உள்ள நிலவரம் சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், அந்த புள்ளி விவரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், இதன் சாதக பாதகங்களை கணிக்க முடியுமா?
இந்த தேர்தலுக்கும் சட்டசபை தேர்தலையும் ஒப்பிடவே கூடாது. அது வேறு, இது வேறு.
நான்கு முனை தேர்தலாக நடக்கும். விஜயும் வருவாரு, எப்படியும் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் பிரிப்பாரு, திமுக ஓட்டெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாரு, அதனால திமுக தோத்து போயிடும்.
வருவாரு வருவாரு ஏ திமுக ஓட்டை தான் தூக்கிட்டு போறேன்னு யார் சொன்னா? என்ன கணக்கு என்ன கணக்கு?
இல்லை அப்படிதான் சொல்றாங்க.
திமுக வேணும், ஆட்சி வேணும்னு நினைக்கிறவங்க விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா?
இல்லை போட மாட்டாங்க.
இல்லை edappadi போடுவாங்களா? சீமானுக்கு போடுவாங்களா? திமுக தான் போடுவாங்க. திமுக ஆட்சி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருக்கு போடுவாங்க? edappadi க்கு போடலாம், சீமானுக்கு போடலாம், இல்லை விஜய்க்கு போடலாம்.
எதிரில் வேற வேற கட்சி. ம்
ஆக பிரிவது யாரோட ஓட்டு பிரியுது?
BJP கூட போடலாம்.
எந்த ஓட்டு பிரியும்?
வேண்டாங்கிறவங்க ஓட்டு.
திமுக எதிர்ப்பு ஓட்டு தான் பிரியும்.
ம்
அது திமுக சாதகமா பாதகமா?
சாதகம் தான்றீங்க.
நீங்க சொல்லுங்க,
சரி, ஆ ம் சாதகம் தான்.
சாதகமா பாதகமா?
ம் ம்
சாதகம் தானே. அப்புறம் என்ன, விஜய் வந்துட்டார், ஊடகங்கள் ஏதோ விஜய் வந்துட்டார் நாளைக்கே அப்படியே தமிழ்நாடு புரண்டு போய் இப்படியே ஒட்டு மொத்தமா விஜய் பின்னால். இப்ப சொல்றாங்க பத்து சதவீதம் வாக்கு வாங்கினா பெரிய விஷயம் விஜய், அவ்வளவுதான்.
அவ்வளோதானா? பதினஞ்சு சதவீதம் பதினெட்டு சதவீதம்ன்றாங்க.
நான் இப்ப சொல்றேன், தேர்தல் முடிஞ்சவருக்கு சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி அறுபத்தி தேர்தல் முடிஞ்ச பிறகு பத்து சதவீதம் வாங்கினா பெரிய விஷயம்.
ம் ம் ம்
ஒன்று சொல்றேன் கேளுங்க, நாராயணசாமி நாயுடுன்னு ஒருத்தர் விவசாய சங்க தலைவர் இருந்தார். தமிழ்நாடே கெடுக்கிடுச்சு, விவசாயிகள் பூரா அவர் பின்னால் நின்னாங்க. இந்திரா காந்தி அம்மா கோயம்புத்தூர் வந்து அவர் வீடு தேடி போய், சாதாரண வீடு, அங்கே போய் ஆதரவு கேட்டாங்க அவர் தேடி போய். அவ்வளவு செல்வாக்கா இருந்தவர், இவ்வளவு செல்வாக்கு நமக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, உழவர் உழைப்பாளர் கட்சின்னு ஒரு அரசியல் கட்சி தொடங்கினாரு. விவசாய சங்கத்தில் இருந்த விவசாயிகள் எல்லாம் அவங்க கட்சிக்கு போயிட்டாங்க. அந்த கட்சி ஒன்றுமே தெரியல. விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்து விஜய் மட்டும்தானா? மற்ற கட்சியிலும் இருக்காங்கல்ல இருக்காங்கல்ல திமுக காரனும் விஜய் ரசிகரா இருக்கான்ல. அதனால ஓட்டு போடும்போது படம் பார்ப்பான், ஓட்டு போடும்போது திமுக தான் போடுவான்.
திமுக தான் போடுவாங்களா?
ஆனால் இப்ப சிவாஜிக்கே போடலீங்க, கமலஹாசனும் போடல. கமலஹாசன் ஒரு நடிகனா, சிவாஜியோட ஒரு பெரிய நடிகர் உண்டா? அவங்களே ஜெயிக்க முடியலையே. விஜயகாந்துக்கு என்னாச்சு? இத்தனை கட்சி ஆரம்பிச்சாங்க, எத்தனை நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க. MGR ஐ தவிர மற்ற எல்லாரும் தோற்றது தானே வரலாறு.
நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க, பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.